ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினி ضعீஃப் வ ஃபீ குல்லின் கைர் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லாஹ் வலா தஅஜஸ் வஇன் அஸாபக ஷைஉன் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா வலாகின் குல் கத்தரல்லாஹு மா ஷாஅ ஃபஅல. ஐந்து விஷயங்கள் வாழ்க்கைக்கு தேவையான, எங்களை எந்த ஒரு கட்டத்திலையும் எங்களை உழவுடாம மோட்டிவேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஐந்து வரிகள். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவிய்யு, ஒரு சக்தி உள்ள, ஒரு பலம் வாய்ந்த, ஒரு திறனுள்ள, திறமையுள்ள ஒரு முஃமின் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிகவும் நேசத்துக்குரியவர், அல்லாஹ் அவரை மிகவும் நேசிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலம் வாய்ந்த, சக்தி உள்ள அல்லது திறன் திறமை உள்ள என்று பல விளக்கங்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸிலிருந்து உலமாக்கள் எடுக்கிறார்கள். பலமுள்ள ஒரு முஃமின், பலசாலியான ஒரு முஃமின் என்றால் எந்த விதத்திலே பலசாலியானவன்? அவன் ஈமானுடைய பலம் பொருந்தியவனா, அல்லது உடல் ரீதியான பலம் பொருந்தியவனா, அல்லது அவன் உள ரீதியான பலம் பொருந்தியவனா, அல்லது அவன் அவனுடைய புத்தி சார்ந்த பலம் பொருந்தியவனா என்றால் எல்லா விஷயங்களுக்கும் உலமாக்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவன் சக்தி உள்ள ஒரு கட்டத்திலே அவன் உடல் ரீதியான சக்தி உள்ளவனாக இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே ஒரு முஃமின் சோம்பேறியாக இருக்க மாட்டான். சோம்பேறியான முஃமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு பல ஹதீஸ்களிலே இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முஃமின் சோம்பேறியாக இருக்க முடியாது. எனவே சோம்பேறியாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லது தன்னுடைய விடயங்கள் உடல் ரீதியான பலகீனங்கள் இருக்கலாம். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஃபீ குல்லின் கைர், ஒருவனுக்கு ஒரு நோய் அல்லது உடல் ரீதியான எதுவும் பலகீனங்கள் இது மனிதனுடைய வகையில் இருக்கலாம், சாதாரணமான விடயம் தான் என்றதுக்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஃபீ குல்லின் கைர், உடல் ரீதியான நோய் ரீதியான பலகீனங்கள் இருந்தாலும் ஒரு முஃமின் என்றால் அவனிலே நலவிருக்கத்தான் செய்கிறது. என்றாலும் ஒரு சக்தியுள்ள ஒரு முஃமின், பலம் பொருந்திய ஒரு முஃமின். இதிலே உலமாக்கள் ஒரு ஆச்சரியமான கருத்தை கூறுகிறார்கள். அதாவது ஒரு பொதுவாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தனித்துவமான யுனிக்கான சில திறன்களை திறமைகளை கொடுத்திருக்கிறான். அது அந்த திறன் திறமைகள் கல்வி ரீதியிலான திறன் திறமைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேச்சாற்றலாக இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வியாபார யுக்திகள் இது சம்பந்தப்பட்ட அறிவுகளாக இருக்கலாம், கல்வி சார்ந்த ஏனைய விடயங்களாக இருக்கலாம். கல்வியை எடுத்துக்கொண்டாலும் அதிலும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான விடயங்களிலே அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தியை கொடுத்திருக்கிறான், திறமையை கொடுத்திருக்கிறான், திறன்களை கொடுத்திருக்கிறான். இந்த திறன் திறமைகளை தன்னிடத்தில் இருக்கக்கூடிய திறன் திறமைகளை அடையாளம் கண்டு அதனை வளர்த்து கொண்டு யாருக்கு என்ன திறமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சில அறிவுகளை கொடுத்திருக்கிறான், சில கல்வி ஞானங்களை கொடுத்திருக்கிறான். அவர் எனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதுல விருப்பம் இருக்குது, எதுல எனக்கு திறமை இருக்குது என்றதை தன்னை தான் டெவலப் பண்ணி கொண்டு வளர்த்து கொண்டு அவர் முன்னேறி கொண்டு போகக்கூடிய நேரத்திலே அந்த விடயங்களிலே அல்லாஹுடைய நலவை கருதி, அதாவது எந்த ஒரு பாவமான காரியங்களும் இல்லாமல் தனக்கு இருக்கக்கூடிய திறமைகளிலே தன்னை வளர்த்து கொள்வார் என்றால் அவர் இந்த ஹதீஸிலே உட்பட்டவராக இருக்கிறார் என்பதாக உலமாக்கள் சொல்கிறார்கள்.